திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் 121வது திருப்பதிகம். தலம் திரு இடைமருதூர். பண் வியாழக்குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். நடைமரு திரிபுரம் எரிவுண நகை செய்த படைமரு தழல் எழ மழுவல பகவன் புடைமருது இளமுகில் வளம் அமர் பொதுளிய இடைமருது அடையனம் இடர்கெடல் எளிதே. மழை நுழை மதியமோடு அழிதலை மட மஞ்ஞை கழை நுழை புனல் பெய்த கமழ் சடை முடியன் குழை நுழை திகழ் செவி அழகொடு மிளிர்வதோர் இழை நுழை புரி அனல் இடமிடை மருதே. அருமையன் எளிமையன் அழல் விடமிடறினன் கருமையின் ஒளி பெரு கமழ்சடை முடியன் பெருமையன் சிறுமையன் பிணைப்பெண்ணோடு ஒருமையில் இருமையும் உடை அனல் இடம் இடை மருதே. பொறிபடு முதுகுற மொழிகளி புடை புல்கு நரிவளர் சுடலையுள் நடமென நவிழ்வோன் வரிவளர் குளிர்மதி ஒளி பெற மிளிர்வதோர் எரிவளர் சடை அனல் இடம் இடை மருதே. வருநல மயிலன மடநடை மலைமகள் பெருநல மூலையினை பிணை செய்த பெருமான் செருநல மதில் எய்த சிவன் உரை செழுநகர் இருநல புகழ் மல்கும் இடம் இடை மருதே. கலை உடை விரி தூகில் கமழ் குழல் அகில் புகை மலையுடை மடமகள் தனையிடம் உடையோன் விலை உடை அணிகலன் இளன் என மழுவினோடு இலை உடை படையவன் இடம் இடை மருதே.
வளம் என வளர்வன வரிமுரல் பறவைகள் இளமணல் அணைகரை இசை செய்யும் இடை மருது உளம் என நினைபவர் பொலிகழல் இணையடி குளமணல் உற மூழ்கி வழிபடல் குணமே. மறையவன் உலகவன் மதியவன் மதி புல்கு துறையவன் எனவல அடியவர் துயர் இலர் கரையவன் மிடரது கனல் செய்த கமழ் சடை இறையவன் உரை தரும் இடம் இடை மருதே. மருதிடை நடவிய மணிவணர் பிரமரும் இருதுடை அகலமோடு இகழினரு எனதென கருதிடல் அரியதோர் உருவொடு பெரியதோர் எருதுடை அடிகள்தம் இடம் இடை மருதே. துவருரு விரி தூகில் உடையரும் அமணரும் அவருரு சிறு சோலை நயவன் மின் இடுமணல் கவருரு புனலிடை மருதுகை தோழுதெழும் அவருரு வினை கெடல் அணுகுதல் குணமே. தடமலி புகலியர் தமிழ் கெழுவிறகினல் இடமலி பொழில் இடை மருதினை இசை செய்த படமலி தமிழிவை பரவ வல்லவர் வினை கெடமலி புகழோடு கிளரொளி இனரே. படமலி தமிழ் இவை பரவ வல்லவர் வினை கெடமலி புகழோடு கிளர் ஒளியினரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பெருநலமுலையம்மை உடனுறை அருள்மிகு மகாலிங்கேஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.